வணக்கம், welcome back to TamilAmutham. April May மாதங்கள் வந்துட்டாலே வெயில் வேற சக்க போடு போடுது. தெருக்கரு தர்பூசணி கடை முளைச்சிரும். ஒரு கண்ணாடி பாத்திரத்துக்குள்ள தர்பூசணியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சிருப்பாங்க. இதனோட ரத்த சிவப்பு நிறம் நம்மை அறியாமலேயே நம்மளை கடையை நோக்கி இழுத்துரும். தர்பூசணியில கொஞ்சம் மிளகாத்தூளை லேசாக மேலே தூவி தருவார் கடைக்காரர். மிளகாய்த்தூள் தூவினால் ஒரு சுவையாக இருக்கும், அப்படியே சாப்பிட்டால் இன்னொரு சுவையாக இருக்கும். ரெண்டுமே சூப்பராக தாங்க இருக்கும். தர்பூசணி சாப்பிட்றதுக்காகவே கோடைக்காலம் வராதா அப்படின்னு ஏங்குறவங்களும் உண்டு. குறைவான விலையில நிறைவான பலனை கொடுக்கறது தர்பூசணி. அதிலும் குறிப்பா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தர்பூசணியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில பழங்கள் மிகவும் சிவப்பா இனிப்பா இருக்கும். சில பழங்கள் உள்ள லேசான சிவப்புடன் அவ்வளவா சுவையா இருக்காது. தர்பூசணியில ஆண் பழம் பெண் பழம் என ரெண்டுமே இருக்குங்க. இந்த ரெண்டுல ஆண் பழத்தை விட இனிப்பும் நிறமும் அதிகமா இருக்கிறது பெண் தர்பூசணியில தாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த கோடை காலம் முழுக்க நம்ம நல்லா தர்பூசணியை சாப்பிட முடியும். தர்பூசணியில நீளமான மற்றும் உருண்டை வடிவ தர்பூசணியை பார்த்திருப்போம். அதுல நாம பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கிறது பெரிய சைஸில் நீளமா உள்ள பழங்களை தான். அப்படி நீளவாக்கில் உள்ளதுதான் ஆண் தர்பூசணி. வட்டமாக உருண்டை வடிவில் உள்ளதுதான் பெண் தர்பூசணி. நாம பொதுவாக தேர்ந்தெடுக்கும் நீலப்பழங்கள் சற்று சுவை குறைவானதாக தான் இருக்கும். பெண் பழம்தான் சுவை அதிகமாக இருக்கும். நீலவாக்கில் உள்ள பழங்களை விட வட்டமான உருண்டை வடிவில் உள்ள பழங்களை பார்த்து வாங்குங்க. அதில் தான் சுவை அதிகமாக இருக்கும். நீலவாக்கில் உள்ளதை விட உருண்டை பழங்களில் விதைகளும் சதைப்பற்றும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்ல சிவப்பு நிறமாகவும் இருக்கும். அதனாலேயே நீலவாக்கில் உள்ள பழத்தில் தண்ணீர் அதிகமாக இருக்கும். நீலவாக்கில் உள்ள பழத்துல தோல் பகுதி நல்ல தடிமனாக இருக்கும். ஆனால் பழத்தின் அளவு குறைவாக இருக்கும். ஆனால் உருண்டையான பழத்துல தோல் தடிமன் சற்று குறைவாகத்தான் இருக்கும். தர்பூசணி வாங்கும்போது இருக்கிற ரொம்ப பெரிய குழப்பமே எது நல்லா பழுத்தது அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியாம காயை வாங்கிட்டு வந்து வீட்டில் நல்லா திட்டு வாங்குவோம். ஆனால் காம்பு பகுதியை பார்த்தே நன்கு பழுத்த பழத்தை கண்டுபிடிச்சிடலாங்க. நன்கு புதிதாக பச்சையாக உள்ள காம்பு கொண்ட பழங்களை வாங்குறதை விட பழம் பச்சையாகவும் காம்பு மட்டும் நன்கு காய்ந்தது போல இருக்கும் பழமா பார்த்து வாங்குங்க. அதுதான் நல்லா பழுத்த பழமா இருக்கும். பெரிய சைஸ் பழங்களை விட சின்ன சைஸ் பழங்கள் தான் சுவை அதிகமாக இருக்கும். தர்பூசணி கொடியிலிருந்து கீழே மண்ணில் வைக்கப்பட்டிருக்கும் தோல் பகுதி மட்டும் வெளுத்து காணப்படும். லேசான வெண்மை மற்றும் வெளிர் மஞ்சள் நிறத்திலையும் இருக்கும். அதே மாதிரி அடர் மஞ்சள் மற்றும் லேசான பிரவுன் நிறத்திலையும் இருக்கும். பெரும்பாலும் அப்படி இருக்கும் பழத்தை வாங்க மாட்டோம். அதுலேயும் அடர் மஞ்சள் மற்றும் பிரவுன் நிற பழங்களை எடுக்கவே மாட்டோம். ஆனால் வெளிர் மஞ்சள் மற்றும் வெண்மை நிறம் உள்ள பழங்கள் தான் ஓரளவுக்கு பழுத்திருக்கும்.
அடர் மஞ்சள் மற்றும் பிரவுன் நிறத்தில் உள்ள பழங்கள் தான் நன்கு பழுத்திருக்கும். இதனோட பயன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, தர்பூசணியின் மொத்த எடையில 92% தண்ணீரும் 6% சர்க்கரை சத்தும் இருக்கிறதுனால வெயிலுக்கு மிகவும் உகந்தது. விட்டமின் அதிகம் நிறைந்த பழமா இந்த பழம் இருக்கு. நீரிழிவு நோய், இதய நோய், ரத்த கொதிப்பு உள்ளவங்க, உடல் பருமனா இருக்கிறவங்க இந்த பழத்தை தாராளமா சாப்பிடலாங்க. இந்த பழத்துல இரும்பு சத்து அதிகமா இருக்குங்க. தர்பூசணி பழச்சாறுடன் இளநீர் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிலால் ஏற்படும் எரிச்சல் குறையும், உடல் சூடு தணியும். தர்பூசணி பழ துண்டுகளை பதநீரில் போட்டு ஒரு துண்டு பனிக்கட்டி சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையா இருக்கிறதோட மட்டுமல்லாம உடல் குளிர்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு வயிற்று வலி இருந்தா தீரும். தர்பூசணி பழச்சாறுடன் சிட்டிகை அளவு ஜீரக பொடி, சர்க்கரை சேர்த்து அருந்த நீர்த்தாரையில் ஏற்படும் எரிச்சல் நீங்கும். தர்பூசணி பழச்சாறுடன் பால் கலந்து அருந்த தொண்டை வலி மறையும், கண்கள் குளிர்ச்சி பெறும். தர்பூசணி பழச்சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்துல பூசணும் அப்படின்னா முகம் பளபளப்பா இருக்குங்க. தர்பூசணி பழம் ஜீரணத்தை சீர்படுத்துது. தர்பூசணி பழத்துல பழத்தை எடுத்துட்டு அதனோட வெள்ளை பகுதியை கூட்டு குழம்பா தயாரிச்சு சாப்பிடலாம். இதனால குடல் நோய்கள் குணமாகும். இதய நோயிலிருந்தும் புற்றுநோயிலிருந்தும் நம்மளை பாதுகாக்குது. தர்பூசணி அதிக ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக வைக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது சின்னதா உருண்டையா பாதி தோல் மஞ்சளா பெண் தர்பூசணியா பார்த்து கரெக்டா வாங்கிட்டு போங்க. அப்புறம் பாருங்க, வீட்டுல உங்களுக்கு ஒரே பாராட்டு மழை தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்யுங்க.